என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய துவாரகமாய ஆலயத்திலும் சரி, சென்னை பிரார்த்தனை மையத்திலும் சரி, ரெண்டு இடத்துலையும் கூட்டு பிரார்த்தனை செய்வோம். உங்களுடைய பிரார்த்தனைகளை எனக்கு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடச்சி உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றி தருவார் சாய்ராம். ஓம் சாய்ராம். நம்மளுடைய பிரார்த்தனை மையத்தில் இருக்கிற தண்ணி ஓரளவுக்கு சுத்தம் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், சுத்தம் பண்ணி நான் தரையில் தான் உட்காந்துருக்கிறேன். முட்டி அளவுக்கு தண்ணி சாராமிங்க. மழை காலத்தில் முட்டி அளவுக்கு தண்ணி. இங்கே ஒரு பாபா இருப்பார்ல, அவர் இப்போ மேலே இருக்கிறார். அவர் அடிக்கடி மேலே போய் உட்காந்துப்பார். ஏன்னா மழை காலத்தில் கீழே உட்கார மாட்டார், மேலே போய் உட்காந்துப்பார் அவர். அதனால தான் இங்கே இடம் காலியாக இருக்குது. இப்போ அவர் மேலே உட்காந்துருக்கிறார். தண்ணி இருந்ததுனால அவரை மேலே வச்சுருக்கிறோம். மேலே தான் வச்சுக்க முடியும். ஏன்னா இப்போ உடனே இறக்க முடியாது. எப்போ மழை பெய்யுது எப்போ நிற்கிதுன்னு தெரியல. திடீர் திடீர்னு மழை வருது. ஏன்னா பூமி ஊறி போயிருக்கு. பூமி ஊறி போய் தண்ணி ஊற்றி எடுத்து வருது. நம்ம நம்ம பிரார்த்தனை மையம் ரோடை விட கொஞ்சம் ஒரு அடி கீழே இருக்கும். அதனால் தண்ணி ஊற்றுல தண்ணி வந்தது, மற்ற தண்ணி ரோடு தண்ணி வரல, தரையிலேருந்து தண்ணி நிறையா வருது. அதனால தான் தண்ணி அவ்வளோ அளவுக்கு வந்திருக்கு. நம்ம கேட்ட அளவுக்கு மழையும் கொடுத்துட்டாரு. இந்த வருஷத்துக்கு மழை போதும் சாயப்பான்னு வேண்டிக்கணும். கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயந்தான். அதாவது நாளைக்கு புதன்கிழமை டெய்லி வாரத்துக்கு ஒரு நாள் சென்னை சென்ட்ரல்லேருந்து காலையில் பத்து மணிக்கு ஒரு ட்ரெயின் ஷீரடிக்கு போகுது சாய்ராம். இங்கேருந்து சென்ட்ரல்லேருந்து பத்து மணிக்கு டைரெக்டாக ஷீரடிக்கு போகுது. புதன்கிழமை காலையில் எடுத்தாங்கன்னா அது வியாழக்கிழமை பத்து மணிக்கு எடுத்தாங்கன்னா வியாழக்கிழமை அங்கே பதினோரு மணிக்கு போய் சேர்ற மாதிரி இருக்கும் அந்த ட்ரெயின். இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும். அந்த ட்ரெயினில் ஒரு சாய் பக்தர் நாளைக்கு போகிறார். அவர் எனக்கு ஒரு சின்ன கேள்வி கேட்டார். சாய்னா நாளைக்கு நான் ஷீரடிக்கு போகிறேன், ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் ட்ரெயினில் போகிறேன். நான் நான் ஷீரடிக்கு போனேன்னா எப்படி எப்படி சாமி கும்பிட்டு வெளியே வரணும்? எனக்கு புது, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். உங்கள் சேனலை நான் பல முறை பார்த்துருக்கிறேன். நான் எப்படி போய் கும்பிட்டுட்டு வரேன்னு எனக்கு தெரியல சாய்னா, நீங்கள் எனக்கு சொல்லுங்கன்னாங்க. இந்த டவுட் எல்லாருக்குமே இருக்கும். எனவே அவருக்கு அவருக்கு பதில் அவருக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஷீரடிக்கு முதல் முறை போகிறவங்களுக்கு நான் சொல்கிற இந்த முறையில் நீங்கள் பாபாவை கும்பிடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சில வழிமுறைகள் பாபாவை கும்பிட்றதுல இருக்குது. அது உங்களுக்கு நான் வீடியோவும் காமிச்சிடறேன் முதல்ல. அப்புறமா அப்புறம் நம்ம முதல் முதல்ல போனோன்னா சாய்ராம், பாபா முதல் முதலாக வந்து தங்கின இடம் எது உங்களுக்கு தெரியுமா? நேராக வந்து அவர் தங்கின ஒரு இடம் இருக்குது. அது யா எதுனா நிறைய பேர் நினைப்போம் துவாரகமாயின்னு. துவாரகமாயில் அவர் முதல்ல நேராக வந்து தங்கலை சாய்ராம். முதல் முதலாக வந்து தங்கின இடம் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சாவடி.
கண்டோபா கோயிலில் வந்து பாபா அவரை கூப்பிடுறாரு, ஆவோ சாயின்னு கூப்பிட்றாருல, கல்யாண கோஷ்டியோடு வந்து இறங்குறாருல. அப்போ அந்த கல்யாண கோஷ்டியோடு தங்கி கல்யாணம் முடிஞ்சு அவங்கெல்லாம் போயிட்ட உடனே அவர் வந்து தங்கான இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா சாவடியில் தான் முதல்ல தங்குவார். அதனால் முதல் முதல்ல நாம் போய் தரிசனம் பண்ண வேண்டிய இடம் சாவடி. பாபா படுத்து தூங்கின இடம், முதல் முதல் படுத்து தூங்கின இடம் சாவடியில் தான் தூங்கினார் அவர். நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு இடம் இருக்கும். ஆணுக்கு தனி லைன், பக்கத்தில் பக்கத்தில் தான். நான் உங்களுக்கு நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். அந்த பக்கம் பெண், இந்த பக்கம் ஆண். ஆண்களுக்கு தனி லைன், பெண்களுக்கு தனி லைன். அந்த ஒரு இடத்துல மட்டும் நேராக போய் பாபா படுத்து தூங்கின இடம் அதுதான். அந்த இடம் ரொம்ப சின்னதாக இருக்கும். பாபா படுத்து தூங்கின இடம் நைட்டு தங்கி அங்கே தான் இருந்தார். துவாரகமாயில எப்போ போய் தங்கினார்னா இங்கே தங்கிட்டு துவாரகமாய்க்கு அப்புறமா தான் போவார், உடனே போல. ஏன்னா துவாரகமாய் வந்து அப்போ இடிஞ்சு விழுற அளவுக்கு இருக்கிற பழைய மசூதி, ப்ளஸ் அதில் எது நிறையா கட்டி வச்சுருந்தாங்கன்னா பன்னிங்களை கட்டி வச்சுருந்தாங்களாம். பன்னி இருக்குங்களா, பன்றிகள், அந்த பன்றிகளை தான் நிறைய கட்டி வச்சுருந்தாங்களாம். அதுக்கப்புறமா தான் அதை போய் பன்றிகளை எல்லாம் வெளியே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் சுத்தப்படுத்திட்டு தான் அப்புறமா பாபா அங்கே போய் ஒரு நைட்டு தங்க ஆரம்பித்தார். ஏன்னா ரெண்டாவது பார்க்க வேண்டிய இடம் துவாரகமாய். ஏன் இங்கேருந்து அங்கே போனார்னா இது ரொம்ப சின்ன இடம், தன்னை நாடி வர பக்தர்களுக்கு உட்காரத்துக்கு கூட இடம் இருக்காது. ஏன்னா சாவடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன இடம். ஆனால் துவாரகமாய் இதை விட கொஞ்சம் பெரிய இடம். அதேமாரி துவாரகமாயில தான் அவர் நெருப்பு மூட்ட ஆரம்பித்தார். அந்த அணையாத அந்த நெருப்பு விட்டுறது துணியை எரிய வைக்க ஆரம்பிப்பார். இதுக்கு இந்த வசதிகள்லாம் இங்கே இல்லை. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ரெண்டாவது நம்ம பார்க்க வேண்டிய இடம் துவாரகமாய். ஏன்னா துவாரகமாயில் ஒரு நைட்டு தூங்குவார், ஒரு நைட்டு வந்து சாவடியில் தூங்குவார். இப்படி மாறி மாறி தூங்குவார் பாபா. அதனால் நாம் முதல் முதல்ல போய் பார்க்க வேண்டிய இடம் சாவடியை பார்க்கணும். சாவடியை பார்த்துட்டு அங்கே நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து ப்ரேயர் பண்ணலாம். உட்காந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணலாம். ரெண்டாவது துவாரகமாயை போய் பார்க்கலாம். துவாரகமாயில் உட்காந்து ப்ரேயர் பண்ணலாம், அங்கேயே எந்த தடையும் இல்லை. மூன்றாவது முக தரிசனம்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. இப்போ ஆரம்பிச்சது. நம்ம ஷிரடி சமஸ்தானம் துவாரகமாய்க்கு பின்னாடியே போனீங்கன்னா முக தரிசனம். அது நேராக உள்ளே போனீங்கன்னா லைன் எடுத்து போயின்னா இங்கேருந்து பாபாவோட சமாதி தெரியும், தூரத்துலேருந்து பார்க்குறது முக தரிசனம். ஏன்னா லைனில் போய் நின்னா லேட் ஆகும். நம்ம முக தரிசனம் பார்க்கணும் மூன்றாவது. நான்காவது அதுக்கு பக்கத்துலேயே முக தரிசனம் பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில். ஆஞ்சநேயர் கோயில் முக தரிசனம் பார்க்க போனவங்க ஆஞ்சநேயர் கோயில். நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடணுன்னா காட்டுறேன் உங்களுக்கு முக தரிசனம் எங்கே இருக்குன்னு. முக தரிசனம் பார்க்கணும். முதல்ல முக தரிசனம் பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்து ஆஞ்சநேயரை பார்க்கணும். ஆஞ்சநேயர் கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் gate number six or seven. இதில் சிக்ஸு வந்து இரநூறுவா டிக்கெட் இருக்குது. அது இரநூறுவா டிக்கெட் வாங்கின்னு உள்ளே போகிறது. செவன் வந்து ஃப்ரீ தரிசனம்.
ஆனால் புதன்கிழமை போகிறவங்க தயவு செஞ்சு, ஏன்னா நீங்கள் வியாழக்கிழமை போவீங்க, கூட்டம் அதிகமாக இருக்கும், இரநூறுவா டிக்கெட் வாங்கினே போயிடுங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அடுத்த வெள்ளிக்கிழமை எட்டு மணிக்கெல்லாம் நீங்கள் ட்ரெயின் உங்களுக்கு. அதனால் நீங்கள் ஃப்ரீ தரிசனத்தில் போனால் கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இடம், மற்ற இடத்த சுற்றி பார்க்கறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் புதன்கிழமை போகிறவங்க நேராக ஒரு இரநூறுவா டிக்கெட் வாங்கி நேராக பாபாவோட சமாதி மந்திர் உள்ளே போய் பாபாவை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா குருஸ்தானம், வேப்ப இலை, வேப்ப மரம் இருக்கும். அது இறங்கி நீங்கள் வெளியே அனுப்புகிற இடமே அதுதான். வேப்ப மரத்தை உங்களால் முடிஞ்சால் மூணு முறை, பதினோரு முறை, இருபத்தோரு முறை, எவ்வளோ முறை சுற்ற முடியுமோ சுற்றிட்டு ஒரு வேப்ப இலை கிடச்சா ரொம்ப சந்தோஷம். கிடைக்கலனாலும் கவ கவலைப்பட வேண்டாம். அந்த குருஸ்தானத்தை நல்லா சுற்றிட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ஒரு உதி பாக்கெட்டும் ஒரு பிரசாதமும் தருவாங்க. அதை வாங்கி நான் அப்படியே வெளியே வந்தீங்கன்னா எதிர்க்க வந்து பாபாவோட மியூசியம் இருக்கும், பாபா பயன்படுத்திய பொருள்கள். அது மேலே ஏறி சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா பாபா கூட வாழ்ந்தவங்களோட அந்த சமாதிகள்லாம் இருக்கும். அதை முடிச்சுட்டு பாபாவோட லெண்டி தோட்டம், லெண்டி தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு பாபா அந்த இறைச்ச கிணறு இருக்குது, அந்த கிணறு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா டொனேஷன் கவுண்டர் இருக்கும். அங்கே நேராக போங்க. இரநூறுவாவோ முந்நூறுரூவாவோ நீங்கள் அன்னதானமோ எதுக்குன்னு கேட்பாங்க. எதுக்கோ ஒரு அன்னதானத்துக்கு அன்னதானம்னு சொல்லி கொடுத்துருங்க. இரநூறுவா முந்நூறுரூவா ஐநூறுரூவா நீங்கள் உங்கள் நீங்கள் ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அங்கே நேராக கொடுத்து உங்கள் பேரை பதிவு பண்ணிங்கன்னா, அங்கே ஏன் உங்களை பணம் கொடுக்க சொல்கிறேன்னா, உங்களுக்கு தரிசனம் பண்ணிட்டு வந்தால் ஒரு பாக்கெட்டு ஊற்றி தான் கிடைக்கும். அதுவே நீங்கள் அந்த டொனேஷன் கவுண்டரில் போய் டொனேஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பாக்கெட்டு மூணு பாக்கெட்டு ஊதி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சர்க்கரையும் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ தூரம் போகிறோம், நீங்கள் ஒரு தரிசனம் தான் பார்க்க முடியும். ஒரே ஒரு ஊதி பாக்கெட் எடுத்துகிட்டு வந்தால் ஒன்று நமக்கு ஒரு அது கிடைக்கிறது ரொம்ப சிரமம். அப்போ என்ன பண்ணீங்க, நீங்கள் போனீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு அப்படி இப்படி கொடுத்துட்டு ஒரு ஆயிரரூவா கொடுக்குற மாதிரி இருந்தால் அது பிரித்து கொடுங்க. முந்நூறு முந்நூறு முந்நூறுவா மூணு வாட்டி கொடுத்தீங்கன்னா ஆறு பாக்கெட்டு ஊதி பாக்கெட்டு கிடைக்கும். அதை எடுத்துன்னு வாங்க. அது வாங்கிக்கின்னு அப்படியே அந்த லட்டு பிரசாதத்தை நீங்களே சாப்பிட்ருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்டுட்டு சச்சரிதம் வாங்கணுன்னா அந்த டொனேஷன் கவுண்டர் பக்கத்துலேயே சச்சரிதம் கவுண்டர் இருக்கும், புக்கு விற்கிறது. உள்ளே போனீங்கன்னா தமிழ் எல்லா மொழியிலையும் இருக்கும். உள்ளே புக்கு வாங்கி கொண்டு அப்படியே வெளியே வரணும். வெளியே வரும்போது இன்னொரு வாட்டி ஒரு முக ஜன்னலில் தெரியும் முக தரிசனம். முக தரிசனம் பார்த்து கும்பிட்டுட்டு எக்ஸிட்டில் வெளியே வந்துடலாம். மூணாம் நம்பர் கேட்டில் வெளியே வந்துடலாம். வெளியே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது நீங்கள் ஒரு பத்து பத நீங்கள் போய் இறங்கிறதுக்கு பதினோரு மணி பன்னெண்டு மணி நீங்கள் ரூமில் போயிட்டு மதியானம் ஆரத்தி மு மதியானம் ஆரத்தி பார்ப்பீங்க முடியாது, ஏன்னா லேட் ஆகிடும். ஈவினிங் ஆரத்தி பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். நைட்டு என்ன பண்ணுங்கள், திரும்பவும் பத்து மணிக்கா நம்ம துவாரகமாயில் உட்காந்து நைட்டு ஆரத்தி பாருங்கள். நைட்டு ஆரத்தி பார்த்துட்டு பன்னெண்டரை மணி வரைக்கும் உட்காந்து அங்கே உள்ளே உட்காந்துருக்கலாம். உட்காந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வெளியே ரூமுக்கு வந்து தூங்கிட்டு பொறுமையாக எழுந்து, ஏன்னா எட்டு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு ரூமு பக்கத்திலே இருந்தால் போய் முக தரிசனம் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடலாம். இல்லை ரூமு தூரம்னா திருப்பி வந்து சாமியை பார்க்க வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எட்டு மணிக்கு அங்கே திரும்பி வெள்ளிக்கிழமை ட்ரெயின் எடுத்துருவாங்க. அதனால் ட்ரெயின் மிஸ் பண்ண, ஏன்னா இங்கேருந்து ஒரு இருபது நிமிஷம் ஆகும். அதனால் பக்கத்துலனா முக தரிசனம் பார்க்கலாம். இல்லைனா நீங்கள் அப்படியே நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பார்த்துட்டு கிளம்ப வேண்டியது தான். இப்படி அந்த ட்ரெயினில் போகிறவங்க இந்த வழிமுறையை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கண்டோபா கோயில் உங்களுக்கு பக்கத்தில் தான் எதுவும் கண்டோபா கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. அங்கேருந்து பக்கத்தில் இந்த ட்ரெயினில் போகிறவங்க கண்டோபா கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. ஏன்னா கண்டோபா கோயிலையும் போய் பார்த்துட்டு வரணும். இதுக்கு வாய்ப்பு இருந்தால் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுடைய துவாரகமாயிலையும் இந்த சமாதி வந்து கொஞ்சம் தொலைவில் இருக்குது. அந்த கேட் நம்பர் செவன் இருக்குது, அதை தாண்டி இருக்குது. எனவே கண்டோபா கோயில் உங்களுக்கு நேரம் இருந்தால் பாருங்கள். நைட்டு ஒரு நைட்டு ஆரத்திக்கு முன்னாடி அங்கே உங்களுக்கு வேண்டிய பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிக்கலாம். கடையில் ஏதாவது வாங்கினீங்கன்னா அந்த நைட்டு டைமில் பண்ணிங்க. பன்னெண்டு மணி வரைக்கும் கடை இருக்கும். அதனால் ஆரத்தி முடிஞ்சோடனே அங்கே இருக்கிற கடையில் போய் உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்க வேண்டியதை வாங்கி கொண்டு நீங்கள் நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே போய் ரூமில் தூங்கிட்டிங்கன்னா அதோட கிளம்பி சென்னைக்கு வர வேண்டியது தான். இதுதான் பயணம். இதுதான் நான் அவருக்கு சொன்னேன். இப்படி நீங்கள் பயணம் பண்ணிங்கன்னா எல்லாத்தையும் தரிசனம் பண்ண முடியும். பொதுவாகவே இந்த ட்ரெயினில் போக வேண்டியது, எந்த ட்ரெயினில் போனாலும் நாம் முதல்ல போய் பார்க்க வேண்டியது சாவடி, ரெண்டாவது துவாரகமாய், மூணாவது முக தரிசனம், நாலாவது ஆஞ்சநேயர் கோயில், அதுக்கப்புறமா தான் நாம் சமாதி மந்திரம் உள்ளே போனோம். இப்படி ஒரு லைனாக போனீங்கன்னா தான் பாபாவோட எல்லாத்தையும் தெரிஞ்சு கொண்டு உள்ளே போக முடியும். இதுதான் அவங்களுக்கெல்லாம். நீங்களும் ஷிரடிக்கு முதல் முதலாக போனீங்கன்னா இந்த வழிமுறையில் போங்க. இப்படி போனால் ரொம்ப நல்லது சாய்ராம். நாங்கள் இப்படி தான் ஒவ்வொரு முறையும் போகிறது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். பாபா பற்றி எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னை கேளுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். நேற்று நான் அன்னதானத்துக்கு கேட்டிருந்தேன், சாய்னா இது மாதிரி எனக்கு அன்னதானத்துக்கு வந்து ப எண்ணெய் பருப்பு உண்மையிலேயே சொன்ன ஒரு சாய் சகோதரி எனக்கு உடனடியாக பருப்பும் எண்ணெயும் ஆர்டர் பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். வந்துடுச்சு நேற்று. அது ஏதோ அவங்களால முடிஞ்சதை எனக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ரொம்ப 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 சந்தோஷம். அதே போல் சில ச என்ன எங்களால் ஆர்டர் பண்ண முடியல, நீங்கள் வாங்கிக்கங்கன்னு சொல்லி சில பேர் பணம் கொடுத்துட்டாங்க. பாபாவுக்கு கொடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம் சாய்ராம்.